அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் ஹிந்து காலேஜ் பக்கத்தில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அதுதான் பார்க்க வந்தோம். வெளியே இருந்து பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக செட் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. அது வந்து ஆனால் நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால செம கூட்டம். போகிறதுக்கு டைமே கிடைக்கல. பிள்ளைங்களும் ஆசைப்பட்டாங்க, எப்படியாவது போகணும், கூட்டிகிட்டு போங்க, போகிறோன்னா அதெல்லாம் எடுத்துருவாங்க, முடிஞ்சு போயிடும், நீங்கள் அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால் எனக்கு ரெஸ்ட் இல்லை தான். நான் 4 மணிக்கு தான் முடிஞ்சு, ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு தான் ப்ரோக்ராம் முடிஞ்சு வீட்டுக்கே வந்தேன். 6 மணி 6:30க்கெலாம் கிளம்பி பொருட்காட்சிக்கு போயாச்சு. எங்கள் அக்கா ஃபேமிலியும் எங்கள் ஃபேமிலியும், என் வீட்டுக்காரங்க வரல, அவங்களுக்கு வேலை இருந்தது, சின்ன வேலை இருந்ததுனால அவங்க நீங்களே போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களே போனோம். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் தான் அதிகமாக இருந்துச்சு. டிக்கெட் எடுக்கிற இடத்துல வந்து செம கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கே நிறைய நேரம் அப்படியே வெளியே காவல் நின்னுட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நானே தான் எடுத்திருப்பேன் எல்லா வீடியோவுமே. அதனால் என் வீட்டுக்காரங்க வந்து அவங்க எடுப்பாங்க. இதனால் எல்லா வீடியோவுமே நானே எடுத்துக்கிட்டேன். ஆனால் உண்மையாகவே வந்து உள்ளே போய் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. தாஜ்மஹால் வந்து நேராகவே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அந்த செட்டிங், அந்த கலர் கலராக லைட்டு, ஃபோட்டோலாம் நிறைய பேர் எல்லாருமே மேக்ஸிமம் இதில் வந்து ஃபோட்டோ தான் எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த இடம் பார்க்குறதுக்கே அவ்வளவு அழகாக சூப்பராக. நீங்களும் பக்கத்தில் எங்கேயா இருந்தீங்கன்னா வாங்க. வந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போது நம்ம தாஜ்மஹாலாம் நம்ம போய் நேராக போய் பார்க்கவே போகிறோம் கிடையாது. சரி, அப்போ இதுலேருந்தே நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரே ஃபோட்டோ எடுப்பு தான். ஃபோட்டோ எடுக்கிறதுக்குமே இடைஞ்சலாக தான் இருந்துச்சு. ஒரு ஃபோட்டோ வர குறுக்க அங்கே இங்கேயும் மக்கள் வந்து போய்கிட்டே இருந்தாங்க. அதனால வந்து ரொம்ப ஃபோட்டோ எடுத்துக்க முடியல. ஆனால் என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் பார்த்தோம், பேசுனாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஐயோ இது சரண்யாக்காவா, சரண்யாக்காவா, சரண்யாக்கா தானே, சரண்யாக்கா தானே அப்படின்னு என் காது கேட்கவே நிறைய பேர் சொல்லிட்டு போனாங்க. அப்படியே கண்டுக்காமல் அப்படியே வந்துட்டோம். இதுக்கப்புறமா திங்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்து எல்லாமே பிளாஸ்டிக் பொருளாக தான் வாங்கினோம். வீட்டுக்கு தேவையான பொருள் அது மட்டும் தான் வாங்கினோம். அப்புறமா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் திங்ஸு இதான் வாங்கினோம். அந்த கவரில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே எனக்கு தான். எங்கள் அக்கா வந்து அவங்க நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாமே நான் தான் வாங்கியிருக்கேன். இனி வந்து என்னுடைய மகா வந்து இதில் தான் இருப்பேன், இதில் தான் விளையாடுவேன் ஒரே அழுக, என்னன்னே தெரியல. சரி, அதில் உட்காந்தாச்சு. என்னென்னா டிக்கெட்லாம் என்னமோ கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வந்து இந்த ஒரு ட்ரெயினா இது என்னதுன்னு தெரியல. சரி, இதில் அப்படியே சும்மா அப்படியே உட்காந்து சுற்றி வருவோம். ஆனால் உண்மையாகவே தலையெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் சுற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பயமாக வேறு இருந்துச்சு. அப்படியே பொருட்காட்சிலாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் பொருட்காட்சி போயிருந்தீங்கன்னா கமெண்டில்.